கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு இன்றைய வேத வாக்கு அதற்கு ஆதார வசனங்களாக பார்க்கும் பொழுது சகரியா ஒன்பது பன்னிரெண்டு இந்த வசனம் இன்றைய வேத வாக்கு ஆதாரமாக இருக்கிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகளை இரட்டத்தனையான பலனை தந்து ஆசீர்வதிக்கிற தேவன் என்று இந்த வேத வசனத்தின் மூலமாக இந்த இன்றைய நாள் வேத வாக்கை நாம் பார்க்கிறோம். சகரியா ஒன்பது பன்னிரெண்டிலே இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று அங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவ பிள்ளையே, இந்த நாளிலே உங்கள் உள்ளத்தை சந்தோஷித்து தம்முடைய கர்த்தருடைய வார்த்தையை இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்பதே. தம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே, தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை புதுப்பிக்கிறார், சந்தோஷத்தை பலப்படுத்துகிறார். அது என்னவாக இருக்கும் என்று சொல்லி பார்க்கும்பொழுது இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்பதே ஆகும். இன்றைக்கு தருவேன் என்று சொல்வதான அந்த வார்த்தையை குறித்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் தகுதியை பார்த்து ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. தம்முடைய இரக்கத்தின்படியே இரட்டிப்பான நன்மையை வல்லமையையும் அவர் நமக்கு தரக்கூடியவராக இருக்கிறார். ஆசீர்வாதத்தை தருகிறேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இதற்கு அடையாளமாகவே அருள்நாதர் இயேசு பரமேறி போவதற்கு முன்னாக தம்முடைய சீஷர்களை எல்லாம் தம்மிடத்தில் வரவழைத்து அவர்களை பெத்தானியா வரைக்கும் அழைத்து அவர்களை கொண்டு போய் அங்கே இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை காட்டுகிறார். இரண்டு கரங்களை அவர்களை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார். அது இரண்டு மடங்கு, இரண்டு விதமான இரண்டு மடங்கு ஆசீர்வாதங்களை காட்டுகிறது. ஏன் அவர் இரண்டு கரங்களையும் உயர்த்தினார் என்றால், அவருடைய வலது கரத்தில் தீர்க்காயுசும் அவருடைய இடது கையில் செல்வம் கனம் இருக்கிறது. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் தீர்க்காயுசோடும் செல்வம் நிறைந்த ஒரு கனம் பெற்ற வாழ்வோடும் வாழ வேண்டும் என்பதே அந்த இரண்டு விதமான ஆசீர்வாதங்கள். அவர் இரண்டு கரங்களை அவர் அப்படியே உயர்த்தி ஆசீர்வதித்தார். அவருடைய வாஞ்சையும் விருப்பமும் அப்படியாக இருக்கிறது. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இப்படியாக சொல்கிறது, அவைகளை உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானமான ஒரு சூழ்நிலையும் உனக்கு பெருக பண்ணும். இந்த உலக சூழ்நிலையிலே அநேக காரியங்கள் உங்களை ஆண்டவராகிய இயேசு வண்டிலே இரட்டிப்பான நன்மையை பெற தடையாக இருக்கலாம். ஆனால் தேவன் அதை தருவார். கணவன், மனைவி, தாய், தகப்பன், ஜீ ஜீவனும் சுகமும் நன்மையும் கிருபையும் என்று பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாட்டு ரட்சிப்பு என்று அபிஷேகம் என்று மட்டுமில்ல, இரண்டு கண்கள், இரண்டு கால்கள், செவிகள், கைகள் இவைகளெல்லாம் தேவன் நமக்கு தந்திருக்கிறார். எல்லாம் இரட்டிப்பாகவே இருக்கிறது. அது ஆசீர்வாதமானது. அன்பானவர்களே, வேதத்திலே யாக்கோபு இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள மிகவும் ஆவலோடு இருந்தான். ஆகவே தகப்பனுடைய சிரேஷ்டபுத்திர பாகத்தை தந்திரமாய் பெற்றுக்கொண்டான். ஆனால் ஏசாவோ அதை அற்பமாக நினைத்தபடினாலே அந்த இரண்டு விதமான ஆசீர்வாதத்திற்கு அவன் சொந்தக்காரனாய் போக முடியாமல் இழந்து போனான். அந்த சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்தான். யாக்கோபு தகப்பனுடைய ஆசீர்வாதத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று அனுபவித்ததை ஆண்டவர் நம்மை பரலோகத்தின் ஆசீர்வாதத்தையும் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நிறைந்து நாம் வாழ நினைக்கிறார். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்தில் பார்க்கும். இன்றைக்கு அநேக உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை விரும்பி கர்த்தரை மறந்து விடுகிறார்கள். லௌகீக ஐஸ்வர்யத்தின் மேல் மயங்கி அதன் மேல் நடக்கிறார்கள். நித்தியத்துக்குரியவர்களை இழந்து போகிறார்கள். அப்படியல்ல, உங்களுக்கு உலக பிரகாரமான ஐஸ்வர்யமும் தேவனுடைய ஆவிக்குரிய ஐஸ்வர்யம் தேவை. சில நேரங்களிலே இவ்வுலகத்தின் ஐஸ்வர்யங்களை நீங்கள் இழந்தாலும் ஆவிக்குரிய ஐஸ்வர்யங்களை ஒரு நாள் இழந்து போகக்கூடாது. நீங்கள் அதை இழந்து தவிக்கவும் கூடாது. பிரியமானவர்களே, வாழ்க்கையின் பலவித இக்கட்டான சூழ்நிலைகள் உங்களை வெட்கத்தின், நிந்தையின், அவமானத்தின் பாதையில் நடத்திருக்கலாம். வேதத்திலே அன்னாள் என்ற ஸ்திரீ தன் வாழ்க்கையின் நிந்தையையும் துக்கத்தையும் நினைத்து மனம் கலசு மனம் கசந்து அழுது விண்ணப்பம் பண்ணினாள். யாபேஸ் தன் வாழ்க்கையிலிருந்து துக்கமும் துயரமும் மாறும்படி தேவனை நோக்கி ஜெபித்தான். எசேக்கியா ராஜா தன் வியாதியை நினைத்து மனவேதனையோடு தேவனிடத்தில் அழுதான். அவர்கள் ஒருவரை ஒருவர் தேவனின் வெட்கத்திற்கு, சிறையிருப்புக்கு, நிந்தையின் அவமானத்திற்கு அனுப்பவே இல்லை. அவர்களை விடுவித்தார். கர்த்தர் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு அற்புதங்களை செய்து அவர்களை பரவசப்படுத்தினார். அதே தேவன் இன்றைக்கும் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து கனப்படுத்துவார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தின் சந்தோஷப்படுவார்கள். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஏழில் நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் நடந்து நடக்கும்பொழுது இரட்டிப்பான பலனை கர்த்தர் நிச்சயமாய் தருவார். அநியாயமாய் தனக்கு நேர்ந்த பாடு உபத்திரங்கள் எல்லாம் யோசேப்பு பொறுமையோடு இருந்தான். தேவனுடைய நேரம் வந்தபோது கர்த்தர் அவன் மேல் மனமிறங்கி அவனுக்கு கிருபையை, இரக்கத்தை செய்ய ஆரம்பித்தார்.
ரூபனுடைய சிரேஷ்டபுத்திர பாகத்தை எடுத்து யோசேப்புக்கு கொடுத்து அவனை இரண்டு மடங்கு ஆசீர்வதித்தார். ஒன்று நாளாகமம் ஐந்து ஒன்றிலே பார்க்கும், வெறும் கோலும் கையுமாக கண்ணீரோடு யோர்தானை கடந்து போன யாக்கோபை கர்த்தர் அனாதை அனாதையாய் விட்டுவிடவே இல்லை. அவனை இரண்டு பரிவாரங்களாக கொடுத்து தேசத்திற்கு திரும்பி வர பண்ணினார். வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து தவித்ததான யோபுவை கர்த்தர் இரண்டத்தனையாய் திரும்ப கொடுத்து அவனை மகிழ்ச்சியாய் மாற்றினார். தாகத்தோடு ஏக்கத்தோடு ஆவல் ஆவியின் வரங்களையும் கேட்ட எலியாவை தேவன் ஏமாற்றவில்லை. அவனுக்கு ஆவியின் வரங்களை இரட்டிப்பாய் கொடுத்து வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தினார். அதே தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் கூட இரட்டிப்பானை பலனை கொடுத்து உங்களை மகிமைப்படுத்தும் நாள் சீக்கிரமாயிருக்கிறது. மனம் கலங்காதிருங்கள். இந்த இரட்டிப்பான நன்மையை தருகிறதான தேவனை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே அந்த இரட்டிப்பான நன்மையை தேவன் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படி அப் அப்படிப்பட்டதான இரட்டிப்பான நன்மையை ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள பொறுமையோடு கூட தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். வசனத்தை நமக்கு கொடுக்கப்பட்டதான வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு தொடர்ந்து நாம் பொறுமையோடு கூட காணப்படுவோம். கர்த்தர் நம்மை இரட்டிப்பான நன்மையினாலே நிரப்பி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.